காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் என் ஊர் என் கனவு திட்டத்தினை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைத்து மாவட்ட தொலைநோக்கு இரண்டாயிரத்தி முப்பது உத்தி மற்றும் செயல் திட்டத்தை சமர்ப்பித்த பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களை பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐநூத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினோரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் விரிவுபடுத்தப்படுவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M T Ezhilarasan தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார்கள். தேசிய குடற்புழு நீக்க திட்டமானது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் தேசிய அளவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் குடற்புழு நீக்க நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகள், மாணவர்கள் மற்றும் இருபது முதல் முப்பது வயதுடைய பெண்களுக்கும் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் தவிர்த்து குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சி தனியார் மண்டபத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஊராட்சிகளில் ரூபாய் ஒரு கோடி இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டடங்களின் கல்வெட்டுகளையும் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் நகராட்சிக்குட்பட்ட சிவன் தாங்கல் புதிய வணிக வளாகத்தில் ரூபாய் நான்கு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டிடங்களையும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்து வடமங்கலம் ஊராட்சியில் ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் சோதனை பாதையுடன் கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்தார்.
மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏழை மக்களும் மலிவு விலையில் மருந்துகள் வாங்க வேண்டும். மருந்துகள் வாங்க இயலாமல் ஏழைகள் உயிர் இழக்கக்கூடாது. எனவேதான் நாடு முழுவதும் மக்கள் மருந்து மையங்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் இம்மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து கடை உரிமையாளர் கௌரி கூறுகையில்,
இங்க சின்ன காஞ்சிபுரத்துல மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற மெடிக்கல் ஷாப் நடத்திட்டு வரோம். இந்த ஷாப் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமா எங்களுக்கு ஆரம்பிச்சு நடத்திட்டு வரோம். ஸோ இந்த ஷாப்ல சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, ஸோ இன்னும் சில கேன்சருக்கு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுற மெடிசன்ஸ் எல்லாமே இங்க ரொம்ப கம்மி விலையில கிடைக்குது. அதனால நிறைய பேர் இங்க வந்து பேர் நல்லா வாங்கிட்டு போறாங்க. அவங்களுக்கும் அது ரொம்ப யூஸாகவும் இருக்கு.
இது குறித்து பயனாளிகள் கூறுகையில்,
என்னுடைய பெயர் இ ரமேஷ். இந்த மக்கள் மருந்தகம் நிறைய பேருக்கு பயன்பாட்டு உள்ளது. பாதி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை எல்லாமே பாதி ரேட்டுக்கு கிடைக்குது. அதனால ஐயா மோடிஜிக்கு ரொம்ப நன்றி.
ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி காஞ்சிபுரம் ஏனாத்திலுள்ள ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் வெங்கடேசன் கூறுகையில்,
இந்தியாவிலே பிரச்சார் பாரதி என்ற அமைப்பின் மூலமாக இந்த வானொலி சேவையானது நாடு முழுவதும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்ட ஒரு வானொலி சேவையை இந்த வானொலி நிறுவனங்கள் செய்து வருகின்றன. இந்தியாவை பொறுத்தவரையிலும் பல்வேறு காலநிலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும், பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாகவும், பல்வேறு தட்பவெட்ப நிலைகளை கொண்ட நாடாகவும் நம்முடைய நாடு விளங்கி வருகிறது. மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் கூட இந்த வானொலி நிலையமானது, வானொலி சேவையானது நாட்டிலே நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை செய்திகளாகவும், மாணவர்களுக்கு தேவையான கல்வி சேவைகளை எல்லாம் வானொலி ஒலிபரப்பின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே மிகச்சிறந்த ஒரு பணியை வானொலி நிலையங்கள் ஆற்றி வருகின்றன.